கார் தான் சார் இடிச்சிருக்கு. வேணும்னா விட்டு தான் அடிச்சிருக்கான். அத்தை கூட
இது வந்து இந்த பக்கமும் கட்டை இருக்கு, இந்த ஓரத்துல
பட்டு பட்டு சாகாதே, வம்பு சண்டைக்கு போக மாட்டோம், அந்த சண்டையை விட மாட்டோம், அந்த சண்டையை விட மாட்டோம். நள்ளிரவு நேரத்திலே பாமக கொடி கம்பத்தை இடித்து தள்ளிய கைவர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறையே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறையே நடவடிக்கை எடு, காவல்துறையே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறையே நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நள்ளிரவு நேரத்திலே பாமக கொடி கட்டையை இடித்து தள்ளிய கைவர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். அம்பு சண்டைக்கு போக மாட்டோம், அந்த சண்டையை விட மாட்டோம், அந்த சண்டையை விட மாட்டோம். கைது செய், கைது செய். பாமக கொடிக்கட்டையை இடித்து தள்ளிய கைவர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறையே, காவல்துறையே, ஏவல் துறையா இருக்காது, ஏவல் துறையா இருக்காது. கடத்தரு பூரா கஞ்சா விக்குது, கடத்தரு பூரா கஞ்சா விக்குது, தெரு பூரா சாராயம் விக்குது, தெரு பூரா சாராயம் விக்குது. குடிகாரனுக்கு துணை போகிற காவல்துறையே, காவல்துறையே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பாமக கொடிக்கட்டையை, பாமக கொடிக்கட்டையை நள்ளிரவு நேரத்திலே, யாரும் இல்லா நேரத்திலே, நேரில் சந்திக்க துணிவில்லாத, நேரில் சந்திக்க துணிவில்லாத இடித்து தள்ளிய பொட்ட பசங்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறையே, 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 கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொடி கம்பத்தை இடித்து தள்ளிய கயவர்களை கைது செய், கைது செய். ஏன் கூட்டில் கை வைக்காதே, ஏன் கூட்டில் கை வைக்காதே, பட்டு பட்டு சாகாதே, பட்டு பட்டு சாகாதே, பட்டு பட்டு சாகாதே. வம்பு சண்டைக்கு போக மாட்டோம், அம்பு சண்டைக்கு போக மாட்டோம், அந்த சண்டையை விட மாட்டோம், அந்த சண்டையை விட மாட்டோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பாமக கொடிகட்டையை நள்ளிரவு நேரத்திலே இடித்து தள்ளிய கைவர்களை கைது செய், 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 கைது செய். நெய் குப்பை கிராமத்தில் கட்டப்பட்டிருந்த கொடிகம்பத்தை இடித்து தள்ளிய கைவர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நான் அந்த அம்மா போனது
மாசமா இருக்குண்ணே, கன்சீவ் லேடி, நான் கொஞ்சம் அனுப்பி விடுங்கண்ணே.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கார் தான் சார் அடிச்சிருக்கு, வேணும்னா விட்டு தான் அடிச்சிருக்கான். மத்த கொடி மட்டும் தான் இடிச்சவன்.
இல்ல, இது வந்து இந்த பக்கமும் கட்டை இருக்கு, இந்த ஓரத்துலயும் கட்டை இருக்கு. அதை மட்டும் நடுப்புற இடிக்கிறதுக்கு காரணம்
அதை வேணும்னே பண்ணிருக்கான் சார். ஆளு இப்ப இதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருவோம். நாங்க பாக்குறோம், என்னன்னு பாக்குறோம். பந்தலூர் கடத்தல சிசிடிவி கேமரா இருக்கு, அதெல்லாம் உடைச்சவன ஏன் நடவடிக்கை எடுக்கல? இருக்கல, கேமரா இருக்கு பாருங்க, பாருங்க சார். அப்ப அவனை இடி சார், அங்க கேளுங்க, இந்த வினோத்தை கேளுங்க. அங்க இருக்குது சிசிடிவி கேமரா இருக்கு, அதையே போலீஸ் வச்ச கேமரா, அதையே இடிக்கிறான்னா அப்ப இந்த என்ன நாடு இது?
ஏன் உடைச்சிருக்கீங்க?
போய் பாருங்க. கம்ப்ளைண்ட் இல்ல சார். கொலை பண்றவன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கொலை பண்ணுவானா? கம்ப்ளைண்ட் கூட எழுதி கொடுத்த கம்ப்ளைண்டா கிடப்புல கிடக்கு. நான் வரிசையா காட்டுறேன் எந்தெந்த கம்ப்ளைண்ட் கிடப்புல கிடக்குன்னு. ஏன்னா போலீஸ் எங்க கொடுத்ததை வந்து என்ன என்னன்னு திருப்பி திருப்பி கேக்குறீங்க. எப்ப கேட்டாலும் கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்க. எதுக்கு போலீஸ் எங்க இருக்கு? என்னத்துக்கு இருக்கு? எவனாச்சும் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு மண்ணெண்ணெய் வச்சுட்டு மிரட்டினா அவனுக்கு பயப்படுறீங்க. அங்க வந்து நின்று போலீஸ் எங்களை வைக்கிறான், அவனை கேட்க மாட்டேங்கிறீங்க. எதுக்கு இருக்கு உடுப்பு? எதுக்கு இருக்கு போலீஸ் ஸ்டேஷன்?
பாய் பாய் உட்காருங்க.
நானே 1000 தப்பு பண்றேன். நானே 1000 தப்பு பண்றேன். மண்ணெண்ணெய் வச்சுட்டு மிரட்டினா என்னை விட்டுருவீங்களா? இதெல்லாம் ஒரு குழப்பா? நான் ரொம்ப வருத்தமா இருக்கு சார் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு. பந்தநல்லூர் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனே கிடையாதுங்க. போலீஸ் ஸ்டேஷன் எடுத்தா பெரிய ஐஜி மாதிரி எடுக்கிறதே கிடையாது. எல்லாம் ஐஜி அங்க இருக்கிறவங்க பூரா.